மக்களே, welcome to Telly Talks. என்னடா மார்னிங்லேருந்து நம்ம பாரி சார்ட்ட இருந்து ஒரு அப்டேட்டும் வரலையேன்னு நினச்சிட்டு இருந்தேன். Because இன்னைக்கு அவருடைய எபிசோட் தான். Because நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ், நிறைய அப்ரிசியேஷன் டயலாக் ரைட்டருக்கு நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அவருக்குமே வந்து நிறைய டிஎம்ஸ் வந்து குவிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ அது ரிலேட்டடாக போஸ்ட் வந்து ஃபைனலி ஷேர் பண்ணிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரோடைய கான்வர்சேஷன் பிக்சரை ஷேர் பண்ணி, ரெண்டே கதாபாத்திரம், ரெண்டே எபிசோட்ஸ் பேசணும், அதுவும் இரண்டு, அதுவும் ஒரு சின்ன அறைக்குள். வெளியில் என்றால் ட்ராலி ஷாட், ட்ரோன் எல்லாம் வைத்து வேறு விதமாக மேஜிக் கிரியேட் செய்துவிட முடியும். இங்கே அதற்கு வாய்ப்பு இல்லை. இருப்பினும் திரைக்கதையில் அடர்த்தி இருந்தது, அது காப்பாற்றிவிடும் என்கிற நம்பிக்கை இருந்தது. இயக்குனர், கேமராமேன், நடிகர்கள் எல்லோருக்கும் அதிகம் வேலை வாங்கி இருக்கக்கூடிய காட்சி இது. என் பங்கு 40 நிமிடங்கள் சலிப்பில்லாமல் எழுத்தில் பிடித்து நிறுத்துவது. என் வேலைக்கான நியாயத்தை நான் செய்திருக்கிறேன் என நம்புகிறேன். எஸ், நிஜமாவே உங்களுடைய நியாயத்தை நீங்கள் செஞ்சிருக்கீங்க, உங்கள் வேலைக்கான நியாயத்தை அப்படின்னு நாங்கள் மட்டும் இல்லை, விகா ஃபேன்ஸ், எம்என் ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து நம்புறாங்க. Because அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக 2 நாள் வந்து விகா நேற்று பார்த்தீங்கன்னா அந்த விகாவுடைய கான்வர்சேஷன் எனக்கு இதுக்குள்ளே 20 மினிட்ஸ் முடிஞ்சிடுச்சா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுத்துச்சு. இன்றைக்குமே சேம் ஃபீலிங், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கு வந்து main reason screenplay, direction and dialogue writer. ஒரு சின்ன வருத்தம் மட்டும்தான், எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஏன் அந்த எல்லா விஷயத்தையும் ஓப்பன் அப் பண்ணும்போது அந்த லெட்டர் மேட்டரை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சில்லையா, இல்லை மறந்துட்டீங்களா, இல்லை அப்புறமா அதை வந்து ரிவீல் பண்ணலான்னு விட்டீங்களா? அது ஒரே ஒரு விஷயம் தான் எங்கள் எல்லார் மனசுலையுமே ஓடிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு பதில் கிடைச்சா நல்லாயிருக்கும். மற்றபடி இன்னைக்கு எபிசோட் டயலாக் ரைட்டருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் அண்ட் ஒரு ஸ்பெஷல் அப்ரிசியேஷன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.